Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான அதிக புரோட்டீன் சத்து உள்ள கொண்டக்கடலை தோசையும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தோசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மாவை ஆட்டின உடனே dosa ஊற்றிடலாங்க. நான் வந்து ரெண்டு மெத்தடில் இந்த dosa சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டு மெத்தட்லையுமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் dosa வெரைட்டிஸ் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தோசையும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த dosa மாவு அரைக்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் ஊற வச்சுக்கலாம். அதுக்காக முதல்ல எடுத்திருக்கிறது கொண்டக்கடலை. கருப்பு கலர், வெள்ளை கலர், எந்த கொண்டக்கடலை வேணால் எடுத்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் தலை தட்டின மாதிரி ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட நீங்கள் எல்லா சாமான்களையும் அளந்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி. இட்லி அரிசி தான் சேர்த்துக்கணும். பச்சரிசியோ இல்லை சாப்பாட்டு புழுங்கல் அரிசியோ சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். எந்த மில்லட் வேணால் எடுத்துக்கலாம், இல்லை பாரம்பரிய அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரியாக இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதாவது எடுத்த டம்ளர்லேயே ஒரு கப்பு எடுத்தால் சரியாக இருக்கும். அடுத்ததாக இதுக்காக நான் கருப்பு உளுத்தப்பருப்பு உடச்சது சேர்த்துருக்கிறேன். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப்புக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கிறேன் உடச்சது அப்படிங்கிறதுனால. இதுவே நீங்கள் முழு உளுத்தம் பருப்பு, கருப்பு அதாவது தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எதுவாக இருந்தாலும் கால் கப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்த கப்லேயே கால் கப்பு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பில் கால் கப்பு அளந்து கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தோசைக்கு நம்ம வந்து வெந்தயமும் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் போடுறப்ப நல்லா வாசனையாகவும் கிறிஸ்பியாக வருங்க dosa. நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெந்தயத்தை மட்டும் தனியாக ஊற வச்சுருக்கிறேன். மற்ற எல்லா சாமான்களையும் நீங்கள் ஒன்றாவே சேர்த்து போட்டு ஊற வச்சுக்கலாங்க. நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முதல் நாள் நைட்டு, அதாவது காலையில் breakfast செய்கிறதுக்காக நான் செய்யணும்னு நைட்டே ஊற வச்சுட்டேன். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம்னாவது ஊறணும். எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ அரைக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊற வச்ச தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். இல்லாட்டி நமக்கு நேரம் ஆக ஆக மாவு வந்து ஒரு மாதிரி வாசனை வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் கிரைண்டரில் ஆட்ட போகிறீங்களோ மிக்சியில் ஆட்ட போகிறீங்களோ முதல்ல வெந்தயத்தை போட்டு ஆட்டிருங்க. அது நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச எல்லா சாமான்களையும் போட்டு நல்லா அடமாவுக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க.
இப்போ நான் வந்து கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கிரைண்டரை கழுவுறப்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக ஊற்றிட வேண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கல் உப்பு அப்படின்னா 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டலாம். மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரைக்கிறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாவை உடனேவும் நீங்கள் பிளெயினாக அந்த மாதிரி ஊற்றலாம். நான் வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து ஊற்ற போகிறேன். இப்போ 6 மணிக்கு ஆட்டியிருக்கிறேன். 8, 8:30 போல் நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு dosa ஊற்ற போகிறேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் புளிக்கட்டுங்க. நம்ம வந்து ஊற்றுறப்போ ஒரு சில மசாலா அரைச்சி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ 2 மணி நேரம் கழித்து dosa ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மசாலாவை ஆட்டிக்க போகிறேன். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பரங்கிக்காய் சேர்த்துக்க போகிறேன். பரங்கிக்காய் வந்து நம்ம குழம்புலையோ இல்லை காயோ செஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தோசையில் கலந்து கொடுத்துட்டிங்கன்னா நல்லாவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கங்க. ஒரு 50 கிராம் பூசணிக்காயை நல்லா வந்து தோலை சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு 6 வரமிளகாவும் ஒரு காஷ்மீரி மிளகா நிறத்துக்காகவும் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பாதி பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1லேருந்து 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அரைச்ச மசாலாவை ஏற்கனவே 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் மிக்சியில் நீங்கள் அலம்பிலாம் சேர்த்துக்க வேண்டாங்க. நல்லா முழுசாக வழித்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளெயினாகவும் நீங்கள் dosa ஊற்றலாம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டும் செய்யலாம். சூப்பராக இருக்கும். நம்மளோட dosa மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசையில் நீங்கள் வந்து ஒரு 25லேருந்து 30 dosa உங்களுக்கு தாராளமாக வருங்க. இப்போ dosa ஊற்றுறதுக்காக நல்ல ஒரு இரும்பு கல்லாக சூடு பண்ணியிருக்கிறேன். இரும்பு கல்லில் dosa ஊற்றுனீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வரும். நான்ஸ்டிக்கை விட உடம்புக்கும் நல்லது கூட. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு விரவி விட்டுருங்க. அப்புறமா நீங்கள் dosa எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்து நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கலாம். இந்த dosa நல்லா முருகலாகவும் செய்யலாம், மெத்துனும் செய்யலாம். 2 மெத்தடில் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பிளெயினாகவும் செய்யலாம். வெங்காயம் கீரையெல்லாம் போட்டு நீங்கள் அடை dosa மாதிரியும் ஊற்றலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய், இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக விட்டால் போதும். விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மாவு நல்லா செவந்துருச்சு. திருப்பி போட்டு இது கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட dosa நல்லா முருகலாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எடுத்துடலாம். நல்ல சுவையாக இருக்குங்க, கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு ஆரோக்கியமான தோசையாகவும் இருக்கும். இந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1லேருந்து 1.25 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறாங்க. பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட நீ ஒரு 15 வெங்காயம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தோடைய தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகா நான் 6 வரமிளகாவும் ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துருக்குறேன் நிறத்துக்காக. இப்போ இதுவும் போட்டு நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் செவக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கண்ணாடி மாதிரி இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதும், சின்னதாக இருந்தால் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியோட உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும்னா சின்னதாக புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நான் புளி சேர்க்கலை. இப்போ எல்லாம் வதங்கி குழஞ்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, தண்ணியாக அரைக்க வேண்டாம். இந்த தோசைக்கு சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருக்கிறத விட. இதை தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் நல்லெண்ணெயில் கடுகு பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு சேர்த்துடலாங்க. சூப்பரான சட்னி. நீங்கள் இந்த தோசையோடையும் சாப்பிட்லாம், இட்லி தோசையோடையும் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த தோசையும் சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.